எப்பவுமே ஒரே விதமான பாயாசம் தானா? இந்த மாதிரி பாயாசம் சாப்பிட நீங்க தான் கொடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த பாயாசத்தை போட்டுருங்க. அப்புறம் என்ன, அடம் பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாயாசம் செய்ய ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசியை பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. அடுத்து முந்நூறு கிராம் சக்கரவள்ளி கிழங்க தோலெல்லாம் நீக்கி துருவி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இது கூட அஞ்சு பாதாமா இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. அஞ்சு முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளரி விதை இதை சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. அடுத்து இதே நெய்ல நம்ம துருவி வச்சிருக்க கிழங்க சேர்த்துக்கோங்க. ஆட் பண்ண இந்த கிழங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த நெய்யிலே ஸ்லோ ஃபிளேம்ல நம்ம வறுக்கணும். நீங்க இந்த மாதிரி வறுக்காம செஞ்சீங்கன்னா கிழங்கு வெந்ததுக்கு அப்புறம் கொல கொலன்னு ஆயிடும். அப்புறம் பாயாசமே ஒரு மாதிரி கொல கொலப்பா குடிக்க டேஸ்டாவே இருக்காது. கிழங்கு நெய்ல இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்க கிளறும் போது கிழங்கு இந்த மாதிரி பிரவுனா ஆகி இருக்கும். இதே மாதிரி ரெண்டுல இருந்து மூணு தடவை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பாயாசம் குடிக்கும்போது கொல கொலப்பா இருக்காது. நல்லா கிழங்கு உதிரி உதிரியா தனித்தனியா இருக்கும். மென்னு சாப்பிடும்போது நல்லா ஒரு கிரன்ச்சியான ஃபீலிங்கும் தரும் நமக்கு. அடுத்து இது கூட ஊற வச்ச ஜவ்வரிசியும் காய்ச்சி ஆற வச்சு அரை லிட்டர் பாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பால் ஏடோடய சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா ரிச்சா இருக்கும் பாயாசம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கால் டம்ளர் தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃபிளம்லயே கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்ப கிழங்கு ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்திருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு கிரீமியா இருக்கு. இந்த டைம்ல one fifty gram sugar add பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. நீங்க சுகர் கம்மியா சாப்பிட்றவங்க அப்படின்னா இதை விட நீங்க கம்மியா கூட சேர்த்துக்கலாம். இல்ல நான் சுகர் கொஞ்சம் அதிகமா சாப்பிடுவேன் அப்படின்னா ஒன் எயிட்டி கிராம் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் பாயாசம் இந்த மாதிரி தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே பயப்பட வேண்டாம். ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் கொதிக்கும் போது சரியான பதத்துக்கு வந்துரும். அடுத்து இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இது ஆப்ஷனல் தான். இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் இது கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணீங்கன்னா நல்லா கிரீமியா திக்கான சர்க்கரை வள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி. இதுல கடைசியா நம்ம வறுத்த நட்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எங்க வீட்டுல இந்த சக்கரை வள்ளி கிழங்குலாம் சாப்பிடவே மாட்டேன்றாங்கன்னு சொல்லி சொல்றீங்கன்னா அப்ப இந்த பாயாசத்தை போட்டுருங்க. மெயினா உங்க வீட்டு குட்டீஸ்க்கு இந்த பாயாசம் குடிக்கும் போது கிழங்கு பாயாசம் மாதிரியே ஃபீல் ஆகாது. ஏன்னா நம்ம கிழங்கு நல்லா வறுத்து இருக்கிறதால டேஸ்ட் நல்லா கிரீமியா ரிச்சா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.